பசுபதி செய்ய போகிற விபத்தில் நம்ம காவேரிக்கும் காவேரியோட குழந்தைக்கும் எதுவுமே ஆகக்கூடாது, ரொம்பவே சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்க. கடையில் தன்னுடைய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இங்கே குமரன் ரொம்பவே வருத்தப்படுறாரு. கங்கா பேசுனதெல்லாம் நினச்சிட்டு பண விஷயத்தில் ஆர்டர் கொடுத்தவர்கிட்ட நம்ம குமரன் ரொம்பவே பிரச்சனை பண்ணிடுறாரு. இங்கே குமரனுக்கு தெரிஞ்சவர் வராரு, அதாவது அந்த ஆர்டர் கொடுத்தவர் கூட வருவார்ல, அவர் தான். அவர் வந்து குமரன் கிட்ட வந்து பேசுகிறாரு. அவசரத்தில் நீ செஞ்சாலும் எதுவுமே குறை சொல்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லைப்பா, எல்லாமே சூப்பராக இருந்தது, ஓனருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்தது, அப்போவே பணம் இருந்திருந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட கொடுத்துருப்போம், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரனுமே தன்னுடைய நிலைமையை வந்து எடுத்து சொல்கிறாங்க. எனக்கும் ஆசைலாம் இல்லைண்ணா, எனக்கு ரொம்பவே வந்து அவசர தேவை தான், உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரிப்பா ஒரு பெரிய ஆர்டர் இருக்குது, நீ மலேசியா போகிற மாதிரி இருக்கும், என்ன ஏதுன்னு யோசிச்சு சொல்லு, அங்கே போனால் இன்னமும் வாழ்க்கை நல்லா இருக்கும், ஏன்னா உனக்கு அந்தளவுக்கு திறமை இருக்கும், திறமை இருக்குது, அதனால தான் நான் சொல்கிறேன் உனக்கு, இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன், என்ன ஏதுன்னு வந்து நாளைக்கு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரனுமே யோசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடையில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இங்கே குமரன் வந்து அசதியில் அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. அந்த டைமில் தான் இங்கே கங்கா வந்து ரொம்பவே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியில் இருக்கவுமே நம்ம காவேரி வந்து கங்காவை வந்து கடைக்கு குமரனை பார்க்குறதுக்காக அழைச்சிட்டு வராங்க. என்ன கடையில் லைட்லாம் வந்து ஆஃபில் இருக்குது, மாமா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறம் லைட்லாம் போட்டு எங்கள் கடைக்குள்ளே வந்து பார்த்தா குமரன் வந்து ரொம்பவே வந்து டயர்டில் தூங்கிட்டுருக்கிறாரு. அதை பார்த்தா கங்காவுக்கு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுது. பாவம், இத்தனை நாள் அவர் சரியாக தூங்கவே இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவே நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே விஜயுமே வந்து கங்கா கிட்ட வந்து எடுத்து சொல்கிறாங்க, நாங்கள் கூட வந்து அண்ணனை வந்து சத்தம் போட்டோம், வேணாம் இவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ பெரிய ஆர்டரை வந்து செஞ்சு முடிக்க முடியாது, ரொம்பவே கஷ்டம்னா, ஆனாலுமே வந்து அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு, தூக்கம் கூட இல்லாமல் ஒரு பொட்டு கூட அவர் தூங்கவே இல்லை அப்படின்னு வந்து நம்ம விஜய் வந்து கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க சில விஷயங்களை. இதை கேட்க நம்ம கங்கா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரன் பக்கத்தில் போயிட்டு கங்கா வந்து உட்காந்துக்கிறாங்க. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு நீ எங்கே போகிற கா காவேரி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை அக்கா மறுபடியுமே மாமா கூட இதனால சண்டை போட்டுட்டா, அதனால தான், அதெல்லாம் அவங்க எதுவும் சண்டை போட மாட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்கட்டும், அவங்க பேசிக்கட்டும், வா நம்ம போகலாம், அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம விஜய் காவேரி வந்து அப்படியே ஒரு வாக்கிங் போல் போகிறாங்க நடந்தே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் பக்கத்துலேயே உட்காந்துட்டு கங்கா குமரனை பார்த்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே வந்து கண் கலங்கிட்டே உட்காந்துருக்குறாங்க. உங்களை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சடனாக நம்ம குமரன் வந்து எழுந்திருக்கிறாரு. கங்காவை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆயிரு. கங்கா நீ எப்போ வந்த, ஆ எப்போ வந்த கங்கா, ஒரு வார்த்தை என்னை வந்து எழுப்பியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் இப்போ தாங்க வந்து, நீங்கள் தூங்குங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் தூங்கிட்டேன், எப்போ தூங்குனேனே தெரியலை, உனக்கு எதனாலும் வந்து வாங்கிட்டு வரவா, எதனாலும் ஜூஸ் எதனாலும் குடிக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேர் பண்ணி வந்து பேசுகிறாரு. உடனே கங்கா இருந்துட்டு அதெல்லாம் வேணாங்க, எனக்கு வீட்டில் இருக்கவே முடியலை, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, உங்களை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேல இந்த மாதிரிலாம் பேசி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, ரொம்பவே சாரிங்க, எனக்கு தெரியாதுல்ல நீங்கள் எனக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை என்கிட்ட நீங்கள் இதை பற்றி சொல்லியிருந்துருக்கலாம்லங்க, இவ்வளோ தூரம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே குமரனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை, ஏதோ சொல்கிறதுக்காக வாய் எடுக்கிறாரு. உடனே வந்து அப்படியே ஆஃப் ஆகி ஆஃப் பண்ணிக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பாக இதெல்லாம் என்னால் முடிஞ்சு மு முடியாது, எதுக்கு தேவையில்லாமல் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் திட்டுவா கங்கா கண்டிப்பாக அப்படின்னு வந்து இங்கே ரொம்பவே வருத்தப்பட்டு நம்ம குமரன் வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம கங்காவும் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க. சாரிங்க, ஏன் தப்பு தான், எப்போதுமே உங்களை நான் அவமானப்படுத்தி ஒரு மாதிரி பேசிட்டேன், இதுக்கப்புறம் எப்போதுமே வந்து இப்படிலாம் நடந்துக்க மாட்டேங்க, ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை இதை பற்றி என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம், எல்லார் முன்னாடியும் நீங்கள் வந்து ஹீரோவாயிட்டீங்க, நான் வில்லி ஆயிட்டேல, இப்படிலாம் நீங்கள் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு ஏமலையும் தப்பு தான் கங்கா, சரி விடு, ஏ மன்னிச்சிரு என்னையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து நம்ம குமரனை ஹக் பண்ணிக்கிறது அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா செம எமோஷ்னலாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி அப்படியே ரோட்டில் அப்படியே ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டே போகிறாங்க. அப்போது விஜய் இருந்துக்கிட்டு காவேரி உனக்கு கால் வலிக்கலையா, ஆட்டோ எதுனாலும் பிடிக்கவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாங்க, உங்கள் கூட நான் அப்படியே எவ்வளோ தூரம் வேணாலும் நடந்து போவேன், ரொம்பவே ஜாலியாக இருக்குதுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. எனக்கே ரொம்ப கால் வலிக்குது, நீ ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கிற, உனக்கு கால் வலிக்கலை அப்படியே ஜாலியாக இருக்குன்னு சொல்கிற, உண்மைதானே, அந்தளவுக்கு என் மேலே பாசம் வச்சுருக்கிற, அப்புறம் எப்படி என்னை பிரிஞ்சிருந்த, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கும் ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருந்தது, என்ன பண்ண, என் கேரக்டரே இப்படி தாங்க, எனக்காக நான் எதையுமே யோசிக்க மாட்டேன், மற்றவங்களுக்காக தான் அதிகமாக யோசிப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து சில விஷயங்கள்லாம் நடந்ததை வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து ஷேர் பண்ணி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு மற்றவங்கள பற்றி யோசிக்கிறது, மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறதெல்லாம் ந நல்ல விஷயந்தான் காவேரி, தப்பு இல்லை, ஆனால் அது எல்லாத்தையும் அதை எல்லாத்தையும் விட தன்னை வந்து சந்தோஷமாக பார்த்துக்கணும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே வந்து காவேரிக்கு வந்து அட்வைஸ்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு அந்த மாதிரிலாம் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்குறாங்க. அப்போ தான் ஒரு ஐஸ்கிரீம் கடை வருது. காவேரி ஐஸ்கிரீம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்க, இங்கே காவேரிக்கு ஐஸ்கிரீம்னால ரொம்ப பிடிக்கும்ல, ஆ எனக்கு வேணுங்க, வேணாம்லாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி இங்கேயே இரு நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து போகிறாரு. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பசு காரில் ரொம்பவே கோவத்தோட உட்காந்துருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷத்தோடு இங்கே மொபைலை வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டே வந்து அப்படியே நடந்துட்டு வராங்க. நம்ம பசுபதி கண்ணில் காவேரி வந்து மாட்டிடுறாங்க.
ஆ என்ன இவ்வளோ தூரம் வந்து தூக்கமே இல்லாமல் என்னோட சந்தோஷத்தை இழக்க வச்சு நீ ரொம்பவே ஜாலியாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பசுபதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கே இவளோட கதையை முடிச்சிடணும், இவ பண்ண வேலைக்கு இவ உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து முடிவு பண்ணி காரை ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக அங்கேருந்து ஓட்டிகிட்டு வராரு. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வராங்க. இங்கே காரு வந்து நம்ம காவேரியை இடிக்க வரதை பார்த்துட்டு நம்ம கா விஜய் வந்து வேகமாக ஓடி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்தீங்கன்னா அப்படியே தள்ள காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வேகமாக இழுக்கவும் இங்கே நம்ம விஜயும் கீழே விழுந்துடுறாங்க, காவேரியுமே கீழே விழுந்துடுறாங்க. இந்த காவேரியை இன்றைக்கே கதையை முடிக்கலாம்னு நினச்சோம், கரெக்டான நேரத்தில் இந்த விஜய் வந்து காப்பாற்றிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பயங்கர கோவத்தில் இங்கேருந்து கிளம்புறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வந்து எழுந்து நம்ம காவேரியை வந்து தூக்கி விடுறாங்க. காவேரி இப்படி தான் ரோட்டில் வந்து எதையுமே கவனிக்காமல் மொபைலை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பியா? ஆ நான் தான் கத்துறையில் பார்க்க மாட்டியா? அந்த காரு உன்னை இடிக்கிற மாதிரியே வந்தது, ஒன்றும் இல்லைல்ல, ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்கி விட்டு இங்கே காவேரி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் சடனாக நம்ம விஜய் வந்து அது எப்படி இவ ஓரமாக தானே போனா, அந்த கார் எப்படி காவேரியை வந்து கரெக்டாக இடிக்கிறாப்லேயே நேராக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பின்னாடி திரும்பி பார்க்குறாரு. கரெக்டாக அந்த டைமில் பசுபதியுமே வந்து காரை காருக்கு வெளியே வந்து எட்டி பார்க்கவும் பசுபதி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரிய வருது. விஜய் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு. காவேரி வேற யாரும் இல்லை, அந்த பசுபதி தான் இவ்வளோ நாள் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணாமல் இருந்தான், இப்போ மறுபடியுமே வந்து அவன் பிரச்சனை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான், அவனை சும்மாவே விடக்கூடாது, இரு இப்போவே நான் அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து கிளம்புறாரு. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு எங்க அதான் ஒன்றுமே இல்லைல்ல, எதுக்காக அவங்ககிட்ட வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, விடுங்க பொழைச்சி போகட்டும் பார்த்துக்கலாம், ஒரு நேரம் வரும்ல, நீங்கள் சும்மா சும்மா அவங்ககிட்டலாம் போயிட்டு எதுவும் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்லா தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. காவேரி நல்லா தானே இருந்த, நல்லா தானே எழுந்து பேசிகிட்டு இருந்த, என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி எழுப்பி பார்க்க காவேரி கண்ணை திறந்து பார்க்கவே மாட்றாங்க. விஜய் ரொம்பவே பதட்டப்பட ஆரம்பிச்சுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி தலையில் லைட்டாக பார்த்தீங்கன்னா ரத்தம் வர ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் தான் காவேரி தலையில் அடிபட்டதை நம்ம விஜய் வந்து பார்க்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாரு. அங்கே பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து இப்போ சீக்கிரமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து அந்த டைமில் வந்து எந்த ஒரு கார் எந்த ஒரு இதுவுமே வரல. அதனால அவரே வந்து பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம விஜய் காவேரி வந்து தூக்கிட்டு போகிறாரு. ரொம்பவே அழுதுகிட்டே போகிறாரு. காவேரி உனக்கு ஒன்றும் ஆகாது, உனக்கு எதுவும் ஆகாது, நம்ம குழந்தைக்கு எதுவுமே ஆகாது, நான் எதுவுமே ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே காவேரி கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டே அழுதுகிட்டே போகிறாரு. சீக்கிரமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. தயவு செஞ்சு சீக்கிரம் பாருங்கள், என் ஒய்ஃபுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போகுது. இங்கே விஜய் வந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருக்கிறாரு. காவேரி உனக்கு மட்டும் ஏன் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்லாம் வருது, உனக்கு வர கஷ்டம் எனக்கு அந்த கடவுள் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா குமரன் கூட க கடையிலேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி வீட்டுக்கே வரல. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடுது, என்ன இன்னுமே வீட்டுக்கு வரல, வெளியே எதுனாலும் போயிருப்பாங்களா, அவங்க கிளம்புன டயத்துக்கு வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்திருந்தா கரெக்டாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கங்கா இருந்துக்கிட்டு நம்ம கா விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. இங்கே விஜய் வந்து ஃபோனை அட்டன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. ஃபோனில் விஜய் ரொம்பவே அழுகுறாரு. உடனே குமரன் இருந்துட்டு க விஜய் எதுவுமே கவலைப்படாதீங்க, காவேரிக்கு குழந்தைக்கு எதுவுமே ஆகாது, நாங்கள் உடனே கிளம்பி வரோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா கிட்டேயுமே விஷயத்த சொல்லவும் சாரதா கிட் சாரதா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. அவங்களையும் சமாதானப்படுத்தி இங்கே பாட்டி சாரதம்மா கங்கா விஜய் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வயிற்றுலையுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜய் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படினாலும் காவேரியும் என் குழந்தையும் வந்து நல்லபடியாக வந்து நீங்கள் வந்து காப்பாற்றிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்து விட சொல்கிறாங்க. எதுனாலும் வந்து ஸ்கேன் எடுத்தால் தான் தெரியும் குழந்தை வயிற்றுல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அப்படி சொல்லவுமே இங்கே நம்ம விஜய் வந்து அப்படியே ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடாரு. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வீட்டிலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே நம்ம சாரதா மாதிரி எப்படிப்பா அப்படிலாம் நடந்துச்சு, கொஞ்சம் பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு பசுபதி தான் இது எல்லாத்தையும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கண்டிப்பாக எல்லாருமே பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்கத்த ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி கண்முழிச்சு பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து ஸ்கேன் எடுக்க முடியும், அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் கழிச்சு தான் காவேரி வந்து கண்முழிச்சு பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கிட்ட வந்து எல்லாருமே போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே காவேரி வந்து அந்த டைமில் வயிறு ரொம்பவே வலிக்குது, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இதை பா இதை பார்த்துட்டு இங்கே வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சுறாங்க. அப்போ வயிற்றுல இருக்கிற குழந்தையோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே ரொம்பவே பதட்டமாக பதட்டமாக அடைய ஆரம்பிச்சுறாங்க. எங்கள் விஜய் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, வயிற்றுல அடிபட்டதில் குழந்தைக்கு எதனால ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை காவேரி, நீ வந்து சும்மா மனசை போட்டு குழப்பிக்காத, ஸ்கேன் வந்து இப்போ எடுப்பாங்க, எடுத்துட்டு எடுத்துட்டு டாக்டர் என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் நீ இந்த மாதிரி வந்து தப்பாக நினச்சேன்னா அதனாலேயே எதனாலும் ஆகும், சரியா, எதுவும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரி காவேரியை வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே பயத்தோடு இருக்கிறாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ண சொல்கிறாங்க. நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு அப்படியே வந்து பெட்டில் படுத்திருக்காங்க. தலையில் வேற வந்து அவங்களுக்கு லைட்டாக வந்து அடிபட்டுருக்குது. காவேரியை பார்த்து பார்த்து நம்ம விஜய் ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாரு. எல்லாம் ஏன் தப்பு தான், உன்னை வந்து நான் வந்து விட்டுட்டு போயிருந்துடக்கூடாது, உன்னை கை க கையோட கூப்பிட்டு போயிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாரு. உடனே காவேரி இருந்துக்கிட்டேங்க, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைங்க, நான் தான் வந்து சரியாக கவனிக்காமல் மொபைலை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது என்னோட தப்பு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்ல, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு விஜய் வந்து உங்ககிட்ட பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி நீ இங்கே இரு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சாரதமாக எல்லாருமே வந்து போகிறாங்க டாக்டர் பார்க்குறதுக்கு. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு டாக்டர் ஒன்றும் இல்லை, குழந்தைக்கு நல்லபடியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் டாக்டர் இருந்துக்கிட்டு நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, அவங்களுக்கு பயத்தை பயத்தில் தான் வயிறு வலி வந்திருக்குது, மற்றபடி குழந்தையும் சேஃபு தான், குழந்தை நல்லபடியாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிறக்க போகிற குழந்த ரெட்டை குழந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் சொன்னதுமே இங்கே காவேரியோட மொத்த குடும்பமும் ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம கா விஜய் வந்து அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாரு. என்ன டாக்டர் உண்மையாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க ஹெல்த் ரொம்பவே வீக்காக இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரி ரொம்பவே பயந்து அழுதுட்டு இருக்கிறாங்க, என்னவா இருக்கும், இன்னும் வரலையே போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக அந்த டைமில் நம்ம விஜய் வந்து வராரு. விஜய் அப்படியே கொஞ்சம் லைட்டாக வந்து சோகமாக முகத்தை வச்சுட்டு வர வராரு. காவேரிக்கு நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அந்த விஷயத்த சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய் என்ன ஆச்சு, ஏன் உங்கள் முகமே வாடி போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சுறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷமான விஷயந்தான், குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, நம்ம நமக்கு பிறக்க போகிற குழந்த ஒன்றும் இல்லை, ரெட்டை குழந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னங்க என்ன சொல்கிறீங்க உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அட ஆமாம் காவேரி, எப்படி பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறியா இப்போது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, சும்மாவா ரெட்டை குழந்தைன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்ல, நீங்கள் தான் பார்த்துக்கணும், என்னாலலாம் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல, அடுத்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அம்மா தாயே உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன், நீ இன்னும் எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றுக்கொடு, அதை நான் வந்து நல்லா வளர்ப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜய் காவேரி ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு நல்லாவே ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் இங்கே நம்ம குமரன், கங்கா, சாரதம் எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த டைமில் தான் விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஹக் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா வெக்கப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குறாரு. இங்கே நம்ம விஜய் காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, ஐயோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இங்கே நம்ம சாரதாம்மா எல்லாருமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி இதுக்கப்புறமாச்சும் நீ வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் சரியா, அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு சுற்றக்கூடாது, ஒரு குழந்தைக்கு ரெட்டை குழந்தை, இனி வந்து நீ ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு. அப்பளம் கொடுக்க போகிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்லாம் சொல்லிட்டு வெளியெல்லாம் போகக்கூடாது, எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, உட்கார இடத்துல உனக்கு எல்லாமே வந்து நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா வந்து சொல்ல, இங்கே கங்கா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொறாமையில் பொங்கிட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். எப்படியோ நம்ம காவேரிக்கும் காவேரியோட குழந்தைக்கும் எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.